உலகெங்கிலும் இருக்கும் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வழக்கம் போலதான் நம்மால சனிதான், சனி வக்ரம். ஊர் ஃபுல்லா சனி வக்ர பயிற்சி ஆகிறது. என்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது? ராம்ஜி சார் எங்க? சனியுடைய பிராண்ட் அவர் தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த வார்த்தையை பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தேன். இந்த சனீஸ்வர பகவான் முடிவு பண்ணிட்டார்னா என்ன வேணாலும் தருவார். ஆனால் சனியை பத்தி நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ப்ராப்ளமேட்டிக் காடுன்னு நினைக்கிறோம். சத்தியமா கிடையாது. நவம்பர் 27ஆம் தேதி வரை தன் சொந்த கதியிலே வக்கரமாகிறார். வக்கரம்னா என்னன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து ரிவர்ஸ்ல செயல்படுறது. ஒரு நல்லவனுக்கு வக்கரம் வந்தா கெட்டவன் ஆயிருவான், கெட்டவனுக்கு வக்கரம் வந்தா நல்லவன் ஆயிருவான். ஸோ சனி உங்க ஜாதகத்திற்கு உங்க ராசிக்கு நல்ல ஸ்தானங்கள்ல இருக்கிறவரா இருந்தா மாறுபட்ட பலன்கள் நடக்கும். கெட்ட ஸ்தானங்கள்ல இருக்கிறதா இருந்தா நன்மை நடக்கும். ஒரு வார்த்தையில சொல்றதா இருந்தா ஏழரை சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? கும்பம், மீனம், மேஷம். அஷ்டம சனிக்காரங்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரு? சிம்மம். எல்லாருக்கும் லீவுங்க, அவ்வளவுதான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சனி தான் நம்ம ரோக சனி, துலாம், எல்லாருக்கும் விடுதலை விடுதலை விடுதலை. ஸோ சனி பகவான் இந்த வக்கரகதியிலே ஒரு 5 மாசம் நம்மளை கூண்டை திறந்து விட்டு விடுதலை கொடுக்குறார். போயிட்டு வாப்பா, போய் சம்பாதிச்சு வச்சுக்க, மீண்டும் 138 நாள் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அனுப்பி விடுறார். இந்த 138 நாள்ல என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, யார் யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க சார்? அந்த இத்தனை 2.5 வருஷத்துல பண்றத 130 நாள்ல பண்ண போறார் சார். அப்ப யார் யாரெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை அடைய போகிறீர்கள், திடீர் மாற்றமும் ஏற்றமும் யாருக்கு ஏற்படும் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர பயிற்சி என்ன தரப்போகிறது? அபாரங்களை தரப்போகிறது, அற்புதங்களை தரப்போகிறது. மகாபிரபு நீங்களா இந்த வார்த்தையை சொல்றீங்க? ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஊரே சேர்ந்து அஷ்டம சனின்னு இப்பதான் டிக்ளேர் பண்ணி விட்டாங்க. ஆமா, கண்டிப்பா ஊரே சேர்ந்து உங்களுக்கு அஷ்டம சனின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அது உண்மையும் கூட. ஏன்னா 8ஆம் இடத்திலே சனி பகவான் வரும்பொழுது அது அஷ்டம சனி என்று தானே அழைக்கப்படுகிறது. ஆனால் ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த அஷ்டம சனி என்பது உங்களுக்கு வக்கரமான என்னாகும்? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். என்ன சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம்? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒருத்தன் ஒரு கிரகம் உங்களுக்கு கெட்டு போச்சுன்னா அந்த கெட்டு போன கிரகம் நல்லா ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ராஜயோகம் தரும். சார் நல்லா பாருங்க, ஒரு 6 மாசமா ஐசியூல படுத்திருப்பாங்க. நீங்க வேணா உங்க வாழ்வியல் தரவுகள் எடுத்து பாருங்க, 6 மாசமா ஐசியூல படுத்திருப்பாங்க. அப்பதான் அவங்களுக்கு மனிதர்கள்ல யார் உண்மையிலேயே உதவுறாங்க, யார் உண்மையிலேயே சொந்தக்காரங்க, யார் உண்மையிலேயே நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் புரிஞ்சிருக்கும் அவனுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு திடீர்னு எந்திரிச்சுப்பாங்க. எழுந்து வா, எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு கம்பேக் கொடுப்பாங்க பாருங்க. அந்த தொழிலில் என்ன தொழில் பண்றாங்களோ அந்த இடத்துல ஒரு கம்பேக் கொடுப்பாங்க. அந்த கம்பேக் ரொம்ப பயங்கரமான கம்பேக்கா இருக்கும்.
அந்த மாதிரி. ஏன்னா அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அதை அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. தன் தப்பை சரி பண்றதுக்காக என்ன பண்றாங்க, இப்ப சரியாகவும் ஒர்க் பண்ணணும், இழந்த விஷயத்தையும் சேர்த்து பிடிக்கணும் அப்படிங்கிற வெறி வேகம். அதுதான் சனி. அஷ்டம சனி கெட்டு போயிட்டான். கெட்டு போன சனி நல்லது தரப்போகுது. சனி பகவானே என்ன நினைக்கிறாரு, ஒரு 138 நாள் சிம்மராசிக்கு நல்லது செய்ய போறேன், வச்சுடா ஜாலியரா, ஒரு 138 நாள் எனிவே அதுக்கப்புறம் நான் வந்துருவேன், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த 138 நாள் சட்டம் எனக்கு என்ன அனுமதி கொடுத்துருக்கு, உனக்கு பிளெஸிங்ஸ் பண்ண அனுமதி கொடுத்துருக்கு, வச்சுக்கோ சாப்பிடு. இனி அவருக்கே தெரியும், எனிவே அஷ்டம சனி ஆயிட்டோம்னா சார் நல்ல இப்போ வாத்தியார் இருக்கார், உங்க பையனோட வாத்தியார் யார்? நீங்க தான். நீங்க தான் உங்க பையனோட வாத்தியார். இப்போ நீங்க அந்த குழந்தைக்கு அப்பாவாகவும் செயல்படணும், ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வாத்தியாராக செயல்படணும். 8:30 மணிக்கு இந்த ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்டதே நீங்க தான். அது வரைக்கும் நீங்க அப்பா. குழந்தையும் ஸ்கூலுக்கு வந்துடும், நீங்களும் ஸ்கூலுக்கு போயிடுவீங்க. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நீங்க இப்போ இது ஆசிரியர் ஆயிட்டீங்க. வீட்டில் இருக்க மாதிரி சிரிக்க மாட்டீங்க, எல்லாரும் மாதிரி நீங்க அட்டண்டன்ஸ் எடுப்பீங்க. பிரியா பிரசன்ட் சார், யாரோ ஒருத்தர் மாதிரி நீங்க கேட்பீங்க. காரணம் என்னன்னா அந்த நேரத்தில் நீங்க ஆசிரியர் சார், அம்முக்குட்டின்னு கேட்க மாட்டீங்க, பிரசன்ட் சார்னா இதெல்லாம் வீட்டோட சரி. இங்க வந்துட்டா அந்த பொண்ணுக்கு பேர் என்னவோ அந்த பேர் தான். அந்த மாதிரி தான் சனி பகவான் எப்படி ஹேண்டில் பண்றார். இந்த 138 நாள் உங்களை கொஞ்சி சரி பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப அஷ்டம சனியா போய் உக்காந்துட்டு, கமான் ரொம்ப சம்பாதிச்சிட்டீங்க போல இருக்க 6 மாசத்துல. ஐயா இல்லைங்கய்யா, ஓரளவுக்கு தான் ஐயா. என்னமோ சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசுறீங்க, நீங்க தானே ஐயா எல்லாத்தையுமே கொடுத்தீங்க. அதெல்லாம் பேசக்கூடாது. சட்டப்படி சம்பாதிச்சிங்களா இல்லையா? ஆமாங்க ஐயா, நிறைய சம்பாதிச்சிட்டேன். சரி எல்லாத்தையும் கொடு. எனிவே ஆரம்பிக்க போறீங்க. ஆமா, இந்த 5 மாசத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீடம். அப்புறம் எதுக்கு நான் ராசி பலனை பார்த்துக்கிட்டு, நான் 5 மாசம் கழிச்சு எனிவே கையை விட்டு போக போகுதுன்னு தெரியுது. சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் சிம்மராசிக்கு சனி வக்கர நிவர்த்தின்னு சொல்றீங்க, எனிவே 5 மாசம் கழிச்சு அஷ்டம சனி ரிட்டர்ன் பேக் வந்துட்டாருன்னா என்கிட்ட வந்து பிடிங்குவாரு, அப்புறம் நான் எதுக்கு சம்பாதிச்சுக்கிட்டேன்னு கேட்டாரு. நான் அதுக்கு ஒரு ஆன்சர் சொன்னேன், கரெக்ட் தான். நல்லா வேலைக்கு நல்லா படிச்சா என்ன பண்ணலாம், நல்லா வேலைக்கு போகலாம், நல்லா வேலைக்கு போனா நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா சம்பாதிச்சா நல்லா சோபால கால் மேல கால் போட்டு உட்காந்து சாப்பிடலாம், அதை தானே நான் இப்பயே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்குற மாதிரி. இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது. 5 மாசம் கழிச்சு சனி ரிட்டர்ன் பேக் வந்துருவாருன்னா அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது? அந்த 5 மாசம் ஹாப்பியா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பாருங்க. ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு 5 மாசம் விடுதலை. நீங்கள் எதை செஞ்சாலும் பொன்னா மாறும். அது என்னமோ தெரியல. சனி 6 7 கூடியவன், ரணருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, அவரேதான் உங்களுக்கு 7 கூடிய கலத்திரக்காரகன். இவர் 2 பேரும் 8ல மறையும் பொழுது என்ன ஆகுது? ரணருண ரோகம் என்பது இல்லாமல் போகிறது. வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் போகுது.
அதே மாதிரி ஏழுக்குடையவன் வக்கரமாகிறான், இது கொஞ்சம் ப்ராப்ளம். ஏழுக்குடையவன் வக்கரம் ஆகக்கூடாது. ஆனா அவன் 8ல மறைஞ்சிட்டான் ஆல்ரெடி. ஆல்ரெடி உங்களுக்கு வீட்டில் பிரச்சனை வந்தாச்சு, புதுசா ஒன்றும் வர்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அது வக்கரமாகும் பொழுது மைனஸ் இன்ட்டு மைனஸ், உங்க மனைவி திடீர் அன்பை பொழிவார்கள். வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்திருப்பீங்க, சுண்டல் சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களா என்னது? சில நேரங்கள்ல நமக்கே அதிர்ச்சியா இருக்கும், இது நம்ம வீடு தானா இல்லை வீடு மாதிரி பக்கத்துக்கு வந்துட்டோமா? மனைவி திடீர்னு அன்பா இருக்கும்போது நமக்கு டவுட் வரும், நம்மளை ஒரு வேளை ஏதோ செக் பண்றாங்களோ, நம்ம போய் பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறது, இல்லை கரெக்டாக தானே இருக்கு, எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, இவங்க நம்மகிட்ட போட்டு வாங்குறாங்களா இல்லை சீரியஸாகவே அன்பா இருக்காங்களா தெரில. சில நேரங்களில் நம்ம மேனேஜரை நம்மளை கூப்பிட்டு என்னப்பா டயர்டாக இருக்கியான்னு கேட்டா நல்லபடியாக கேட்குறாரா இல்லை நம்மளை கிண்டல் பண்ணுறதுக்கு கேட்குறாரா? இல்லைங்கய்யா, நான் எதுக்குய்யா டயர்டாக வரேன், நான் தான் ஒரு வேலையுமே பண்ணலையே. இப்பெல்லாம் நம்மளே சொல்லிடுறோம், எனிவே நீ எனக்கு அதான் சொல்ல போற, இல்லை நான் சும்மா விசாரிக்க தான் கேட்டேன், சரி சரி நீ போய் சாப்பிட்டு படு. அப்போ உண்மையிலேயே அன்பாக தான் பேசுனீங்களா, நான் தான் அவசரப்பட்டனா? ஏழுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது மனைவி திடீர் அன்பை காட்டுவார்கள். காதலில் திடீர் மாற்றம். ரொம்ப நாளா நீங்க வந்து பூ கொடுக்கறதுக்காக பின்னாடியே போயிட்டே இருந்திருப்பீங்க, ரொம்ப நாளா. அன்னைக்கு வரைக்கும் திரும்பி பார்க்காதவங்க இன்னைக்கு திரும்பி பார்ப்பாங்க. ஓகே, இனிமே நம்ம லவ் ப்ரொசீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, இனிமே அடுத்த லெவல். ஏழுக்குடையவன் வக்கரமாக சரியாகும் பொழுது ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு. நீங்க திடீர்னு மலேசியாவில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு, உங்க சம்பளம் 1 லட்சம், சூப்பர். ஒரே தூக்கா தூக்குறீங்க, மலேசியா போறீங்க, சம்பாதிக்கிறீங்க, திரும்பி வரீங்க. சார், வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிடும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா வாழ்க்கை இப்படி இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த நினைப்பை இன்னைக்கே கீழே போட்டு உடச்சிருங்க. வாழ்க்கை இப்படி இருக்கவே இருக்காது, வாழ்க்கை எப்போ வேணா மாறும். அதான் வாழ்க்கையோட ஸ்பெஷலே. டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருப்பீங்க, பேப்பரில் வேகன்சி பார்ப்பீங்க, மலேசியாவில் வேகன்சி அப்ளை பண்ணுவீங்க, கிடச்சிரும். நாலுலேருந்து நீங்கள் மலேசியா போயிட்டீங்க, அவ்வளோதான். ஒரு நாளில் நடந்துடும் விஷயம். ஆனால் அது என்னைக்கு அதுதான் தெரில. அந்த என்னைக்குங்கிறது தான் இன்னைக்கு. இப்போ இந்த பதிவை கேட்குறீங்கல்ல, ஜூலை 13ஆம் தேதி உங்களுக்கு சனி வக்கரம் ஆயிட்டார்ல, இன்னையிலேருந்து உங்களுக்கு பிளெஸிங்ஸ் தான். இனி நவம்பர் 27 வரைக்கும் டீ கடையில் பேப்பர் பார்த்தா கூட உங்களுக்கு வேலை கிடைக்கும். சும்மா காட்டி யாருக்காவது ஃபோன் பண்ணால் கூட காசு தருவான். யாருக்காவது ஃபோன் பண்ணி பாருங்க, நண்பா எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா போடு நண்பா அக்கௌண்ட்ல போட்டுருவார். யார் இவரு? கண்டிப்பா போடுவார் சார். சனி மேல நம்பிக்கை வச்சு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இதை சொல்லிட்டே ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பா பணம் தருவார். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பு.